ஓம் சக்தி. நீயும் உன் நிழலும். தன்னுடைய நிழல் யாருக்கும் தெரியாது. கண்ணாடி முன் நின்று நீ சிரித்தால்தான் தெரியுமே தவிர கண்ணாடி சிரிக்காது. கொடுக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஐம்புலன்களை அடக்க வேண்டும். உபதேசம் பெற வேண்டும். ஒரு சில கப்பல் தான் கரை சேர முடியும். ஒரு சில கப்பல்கள் மூழ்க வேண்டிய நிலை ஏற்படும். இயற்கையின் சீற்றத்தை தடுக்க முடியாது. ஒரு குழந்தையை ஒரு நாள் இரண்டு நாள் பட்டினி போடலாம். அதற்கு மேல் அந்த குழந்தை தாங்காது. இயற்கையில் செடிகள் பல நாள் பட்டினி இருந்தாலும் தாங்கும். அடுத்த மழை பெய்யும் போது தம்மை காப்பாற்றிக் கொள்ளும். அதுபோல எதையும் தாங்கிக் கொள்ளும் தன்மை ஆன்மீகத்திற்கு உண்டு. ஆடு மாடுகள் உங்களுடைய பாதுகாப்பு இருந்தால்தான் பிழைக்கும். இயற்கையை நீ பாதுகாக்க வேண்டியதில்லை. இயற்கையோடு அனுசரித்து நடந்தால் போதும். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.